ஆ சரி சரி, நான் பார்க்குறேன்.
யார் ராமகிருஷ்ணா ஃபோன்ல?
வினோத் தான் ஃபோன் பண்ண கையிலு.
இந்நேரத்துலையா?
ஆமா கையிலு.
ஆமா, நீ ஏன் மழையில நனைஞ்சிட்டு இருக்க?
அதான் கொடை பிடிக்க என் பொண்டாட்டி இருக்கால.
சரி சரி. அம்மா அவன் ஃபோன்ல என்ன சொன்னான்?
ஆர்வம்.
ஆமான்னு தான் வச்சுக்கோயேன்.
நேற்று அவங்க ரெண்டு பேரும் வந்து வியூவர்ஸ் கிட்ட எங்க ஜோடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்கன்னு சொன்னாங்களாம்.
ஓஹோ,
அதான் கமெண்ட்டை பார்க்க சொன்னான், அதான் பார்க்க போறேன்.
சரி சரி, பார்த்து சொல்லு.
ஆ சொல்றேன் கையிலு. நம்ம வினோத் திவ்யாவோட லவ் ஸ்டோரி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு தெரியுமா?
சொல்லு சொல்லு.
வீடியோ போட்டதுமே ஃபர்ஸ்ட் கமெண்ட் ஃபாத்திமா சிஸ்டர் தான் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் சங்கீதா மோகன் சிஸ்டர், அடுத்ததா Sarojini Krishnamurthy sister, next Muthulakshmi sister, அடுத்ததா Sathyakala Murugan sister, next Saradevi sister, அடுத்ததா Parimala Devi sister, next Shanthi sister, அடுத்ததா அஸ்மாய் சிஸ்டர், அதுக்கப்புறம் சவுதியிலேருந்து நாச்சியார் சிஸ்டர், அதுக்கப்புறம் நிர்மலா தேவி சிஸ்டர், அதுக்கப்புறம் கடைசியாக சண்முகவேல் பிரதர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
சூப்பர் ராமகிருஷ்ணா, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்களே.
ஆமா கையிலு, அவங்க ஜோடி யாருக்கு தான் பிடிக்காது?
ஆமா ஆமா, பார்க்கவே ரெண்டு பேரும் அழகா இருக்காங்க. அவங்க ஜோடி பொருத்தமும் சூப்பரா இருக்கு. பிறகு அவங்கள பிடிக்காம போகுமா?
ஆமா கையிலு.
கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே போல நிறைய கமெண்ட்ஸ் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கோம்.
வரும் கையிலு, ஆனா அவங்க பண்றதுக்கு கூச்சப்படுறாங்க.
அப்படியா வியூவர்ஸ், கமெண்ட் பண்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா? வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது தானே ஒரு கமெண்ட்டை தட்டி விட்டுருங்களேன். நீங்கள் கமெண்ட் பண்ணாதானே எத்தனை பேருக்கு எங்கள் ஸ்டோரி பிடிச்சிருக்கு, எங்கள் ஜோடி பிடிச்சிருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அதனால கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போட்டதுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். என்ன ராமகிருஷ்ணா என்னைய பார்த்துட்டு இருக்க? வியூவர்ஸ் கிட்ட பேசு.
அதான் நீ பேசுறிய, அதான் நான் பார்த்துட்டு இருக்கேன். நீ பேசும்போது ரொம்ப அழகா இருக்க கையிலு.
சரி சரி, எங்கள் ஜோடி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்க எல்லாருக்கும் எங்கள் ஜோடி பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும்.
மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.
கமெண்ட் பண்ணுறவங்க பேரை நாளைக்கு நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம். சரி வியூவர்ஸ், நாங்கள் கிளம்புறோம். இப்போ எப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சரி வா கையில போவோம், அவங்க வீடியோ பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்மா, வாங்க வியூவர்ஸ், இன்னைக்குள்ள எபிசோடுக்குள்ளே போகலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
வள்ளியம்மா, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆமாம்மா,
என்ன குழம்பு வச்ச?
இன்னைக்கு நெத்திலி கருவாடு கிடந்துச்சு, அதாம்மா அதை வச்சேன். ராமகிருஷ்ணாக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் கருவாட்டு குழம்பு சாப்பிட மாட்டோம்ல, அதை போய் வச்சிருக்க.
அதுக்கு என்ன பண்ணணுங்க? உன் ஒருத்திக்காக அந்த குழம்பு வைக்காம இருக்க முடியும்? என் பிள்ளைக்கு பிடிக்கும்.
உன் மருமக சாப்பிடுவாளா?
அது இன்னைக்கு கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். அவ வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு தானே நான் கருவாடை வச்சிருக்கேன். அன்னைக்கு மீன் சாப்பிட்டா இன்னைக்கு கருவாடை சாப்பிடுவான்னு நினைக்கேன்.
ஒருவேளை அவ சாப்பிடலன்னு நினைச்சவே.
ராமகிருஷ்ணா கிட்ட சொல்லி எங்கேயாவது ஹோட்டலுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுவேன்.
நான் கேட்க ஒன்றும் சொல்லாம இருக்கேன், நான் என்ன சொல்லிட்டுங்க? மருமக சாப்பிட மாட்டான்னு சொன்னா சோறு வாங்கி கொண்டு கொடுப்பாங்க.
நல்லா இருக்க.
என்னம்மா பண்ண? அவ இப்போ கல்யாணம் முடிஞ்சு வந்த பிள்ளை, என்னது பிடிக்கும் பிடிக்காதுன்னு நமக்கு என்னமா தெரியும். அதனால அவ வேண்டான்னு சொன்னா வேற வாங்கி தான் கொடுக்கணும்.
அப்போ உங்க அம்மைக்கு தான் பிடிக்காது, வேற ஏதாவது நீ வச்சுக்கலாம்ல.
எனக்கு உன்னை பத்தி ஞாபகமே இல்லம்மா.
எப்படி நினைவு இருக்கும்? இப்போ வந்து மருமக எனக்கு நினைவு இருக்கு, நான் உன் கூட இருக்கேன், உன் அம்மா உனக்கு நினைவு இல்லை.
அப்படிலாம் இல்லம்மா, நீ எதுனாலும் சாப்பிட்டுக்கிடுவேன்னு நினைச்சேன்.
ஏன் உன் மருமக அதை செய்ய மாட்டாளா? எதனாலும் சாப்பிடுவா அப்படின்னு நினைச்சுக்கேன்.
அப்படிதாம்மா நினைச்சிக்கிட்டு இருக்கேன்.
அப்பயே அவளுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்க.
வேண்டான்னு சொல்லிட்டான்னா பட்னியா இல்லாம கிடப்பா, அதுக்கு தான் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னேன். இப்போ என்னம்மா அதுக்கு? என் மருமகளும் நீயும் ஒண்ணாமா? அவ வயசு பிள்ளை, நீ வயசாளி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கமா. பெரியவங்க சொன்னா புரிஞ்சுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீ என்னன்னா சின்ன பிள்ளை மாதிரி அடம்பிடிச்சிட்டு இருக்க.
ம் சரிதாம்மா. என்ன மருமக வந்தாச்சு.
வள்ளியம்மா, இனி என்ன தேடிக்கிட்டு இருந்தியாளா?
ஏங்க அப்படி கேக்கியே?
என்ன அத்தை மர்மம் வந்தாச்சு அப்படிங்காவல, அதுக்கு தான் கேட்டேன்.
நீங்க வார நேரம் தானேங்க, அதான் அம்மா சொல்லுதா.
சரி சரி. ராமகிருஷ்ணா கையில வந்தாச்சா?
இன்னும் வரலங்க.
சரி சரி, தண்ணி எடுத்துட்டு வா வள்ளியம்மா.
ஆ சரிங்க, எடுத்துட்டு வரேன். என்னம்மா நீ வழியில உட்காந்துருக்க?
சரிம்மா, தள்ளி போய் உட்காந்துட்டேன்.
இந்தாங்கங்க தண்ணி. நீங்க சொன்ன மாதிரி கோயிலுக்குலாம் போக சொன்னாங்க. அங்கே போயிட்டு வந்துட்டு உடனே ரைஸ் மில்க்கு போயிட்டாவ.
ஓ அப்படியா?
ஆமாங்க, ரெண்டு பேரும் அப்படிதான் அழகா இருந்தாவ. நம்ம பிள்ளை ராமகிருஷ்ணாவை நான் இவ்வளோ அழகா பார்த்ததே இல்லைங்க. அவ்வளோ அழகா இருந்தான். நம்ம மருமவா அவ்வளோ அவ்வளோ அழகா இருந்தா. சேலை கட்டியிருக்கா பார்த்துக்கோங்க, பொம்மை மாதிரி இருக்கா. ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமும் அப்படிதான் இருந்துச்சு. என் கண்ணே பற்றும் போல இருந்துச்சு. அதான் அங்கே போயிட்டு வந்த உடனே திருஷ்டி சுற்றி போட்டேன்.
ஓ, வெளியே உடஞ்சு கிடக்க பூசணிக்கா அதானா?
ஆமாங்க, என் கண்ணே பட்டிருக்குன்னா கோயிலுக்கெல்லாம் போயிருக்காவ, அப்போ எத்தனை பேர் கண்ணு பட்டிருக்கும். அதாங்க
சரி வள்ளியம்மா,
உங்களுக்கு தான் பார்க்க கொடுத்து வைக்கல.
நீ பார்த்துட்டல அது போதும் வள்ளியம்மா. நீ சொல்றத வச்சே நான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம பிள்ளைகள் நல்லா தானே இருக்கு.
ஆமாங்க, ஆனால் ஒரு விஷயங்க.
என்ன வள்ளியம்மா?
எங்கள் அம்மா கண்டுபிடிச்சிட்டா பார்த்துக்கங்க, அவ ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்லைன்னு நடிக்க தான் செய்தாவன்னு.
அவிய வயசானவியெல்லாம் அதான் அவிய ரெண்டு பேரும் மூஞ்சியும் பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டவ.
அப்படிதான் இருக்கும் போல.
நம்மளுக்கே புரிஞ்சிருக்குன்னா அவியலுக்கு புரிஞ்சிருக்காதா?
ஆமாங்க, நம்மகிட்டே இப்படி நடிக்காவலங்க.
நம்ம மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் நடிக்காவ.
நம்ம பிள்ளையும் சம்மதிச்சிருக்கானாங்க, அதுக்கு அவ கூட சேர்ந்து நடிக்க ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
நம்ம பிள்ளை ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டான் வள்ளியம்மா. அப்பா அம்மாக்கு நம்ம இவ்வளவு நாள் கஷ்டத்தை கொடுத்துட்டோம், இனிமே அவங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்துடக்கூடாதுன்னு தான் பிள்ளையும் சேர்ந்து நடிக்காம போல. சரி, நல்லா இருப்பாவ. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் வள்ளியம்மா. அவ அவன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கா, அதனால அவ கண்டிப்பா புரிஞ்சுப்பா. ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரத்திலே ரொம்ப சந்தோஷமா இருப்பாவ. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
எனக்கும் நம்பிக்கை இருக்குங்க. ஆனா பிள்ளைகள் சந்தோஷமா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்லாங்க.
அதான் சந்தோஷமா இருப்பான்னு சொல்றேனே வள்ளியம்மா. ரொம்ப நல்லா ஆகாது, கூடிய சீக்கிரத்துல ஒண்ணு சேருவாவ.
காவியா, அம்மா எங்க?
அம்மா கிச்சன்ல இருக்காங்க அக்கா.
ஓ அப்படியா?
நீ காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆமா காவியா.
அம்மா இன்னைக்கு என்ன நடத்துனாங்க?
எங்க?
காலேஜில் தான் கேட்கேன், வேற எங்க கேட்கேன்?
எனக்கு இன்னைக்கு இன்ட்ரோடக்ஷன் நடந்துச்சு.
ஓ அப்படியா, இன்ட்ரோடக்ஷனா? வேற எதுவுமே நடக்கலையா உனக்கு?
நான் ரூமுக்கு போறேன்.
நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன் போறேங்க. ஆமா, அந்த மாமா தானே கொண்டு வந்து விட்டாங்க. ஆமாடி. திவ்யா வந்துட்டியா? ஆமாம்மா. அக்காள் தங்கச்சி என்ன பேசிட்டு இருக்கியே? இன்னைக்கு காலேஜுக்கு போனியே, அதை தாம்மா பெரிய மனுஷி என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஓ அப்படியா? அம்மா நீங்க வேலையில முடிச்சிட்டீங்களா? இல்லடி, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுமே. என்ன விஷயமோ? உட்காருங்கம்மா சொல்லுதேன். சரி திவ்யா சொல்லு. இன்னைக்கு நான் ராமகிருஷ்ணா மாமாவையும் அவங்களோட ஒய்ஃபையும் பார்த்தேம்மா. என்னடி மாமாங்க? ஆமாம்மா, மாமா அவங்க ஒய்ஃபோட வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி எப்படிம்மா நான் பேர் சொல்லி கூப்பிட முடியும்? சரிதான் திவ்யா. ஆமா, அவங்கள நீ எங்க பார்த்த? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே காலேஜ்னு கோயிலுக்கு போயிட்டு போவோமேனு கோயிலுக்கு போனேம்மா. அவங்களும் கோயிலுக்கு வந்திருக்காங்க, அங்கே வச்சுதாம்மா பார்த்தேன். நீ தனியாவா போன கோயிலுக்கு? ஆமாம்மா, நான் தனியாக தான் போனேன். என்னது தனியாக போனாளா? என்ன மாதிரி போய் சொல்லுதா? அம்மா, அந்த மாமாவோட ஒய்ஃப் யாருன்னு தெரியுமாமா? யாருடி? ரைஸ் மில்காரோட பொண்ணுன்னு கேள்விப்பட்டேன். நான் பார்த்தது இல்லடி ஒரு நாளும். நம்ம ஏற்கனவே அவங்கள பார்த்துருக்கோமா. என்ன சொல்லுதா திவ்யா? ஆமாம்மா, அவங்க எவ்வளோ அழகா இருந்தாங்க தெரியுமா? அவள் அழகா இருந்துட்டு போறா, ஆனால் அவளை எங்கே பார்த்தோம் நம்ம? ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ராமகிருஷ்ண மாமா நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணாங்களாமா? ஆமா. அன்னைக்கு ஒரு பொண்ணு வந்து அவனுக்காக ஏன்ட்டு பேச வந்தாங்களே. ஆமா, அந்த பொண்ணு தாமா. என்னது அந்த பொண்ணா? அவ பார்க்க அம்சமா இருந்தாலே அவளை ஏடி கல்யாணம் முடிச்சிருக்கான்? ஆமாம்மா, அவங்க தான், அந்த அக்கா தான். பேசினாலா? ஆமாம்மா, நல்லா ஜாலியாக பேசினாங்க. எனக்கு அவங்கள விட்டுட்டு வரதுக்கு மனசே இல்லை. ராமகிருஷ்ணன் பேசினானடி? ஆமாம்மா, மாமாவும் பேசினாங்க. மன்னிப்புலாம் கேட்டாங்கம்மா. என்ன சொல்லுது திவ்யா? ராமகிருஷ்ணாவா? ஆமாம்மா, மாமா ரொம்ப மாறிட்டாங்க. எனக்கே பார்க்க ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க டோட்டலாக மாறிட்டாங்கம்மா. இந்த அக்கா அப்படி மாற்றிருக்காங்க, அவங்களோட காதல் அப்படி மாற்றிருக்கா அவங்கள. சரிடி, சந்தோஷம். ஆமா, அந்த பிள்ளை ஏண்டி விஷம் குடிச்சாலாம்? அதை நீ கேட்டியா? கேட்டேம்மா. அவங்களுக்கு நம்ம எல்லார பற்றியும் தெரிஞ்சிருக்குமா. அந்த அக்கா மாமாவை 15 வருஷமா காதலிச்சாங்களாம். அப்போ இவன் ஏன்டி இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு கிடந்தான்? அவங்க காதலிச்சது மாமாக்கு தெரியவே தெரியாதாமா. தெரிஞ்சிருந்தா அவங்க என் பக்கம் தலை வச்சு கூட படுத்திருக்க மாட்டாங்க. பிறகு அவ்வளோ அழகு பிள்ளையாச்சே அவா. பிறகு எப்படி தான் அவனுக்கு தெரிஞ்சுது? இந்த அக்கா விஷம் குடிச்சதுக்கப்புறம் தான் இந்த அக்காவோட ஃப்ரெண்டு போய் அந்த மாமா கிட்ட விவரத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க, அவங்க சின்ன வயசுலேருந்து எப்படிலாம் காதலிச்சாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. சரி திவ்யா, காதலிக்க தான் செஞ்சுட்டால தரையா விஷம் குடிச்சாலும்? அந்த விஷயத்த அவங்க சொல்லவே இல்லைம்மா. கேட்டதுக்கு அது ஒரு பெரிய கதை, இன்னொரு நாள் விவரமாக சொல்கிறேன் அப்படின்ட்டாங்கம்மா. சரி திவ்யா. அவங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தமும் அவ்வளோ அழகா இருந்துச்சுமா. ஆமா, அது ரெண்டு பேரும் பார்க்க அழகா தானே இருக்காவ, அதான் ஜோடி பொருத்தமும் அழகா இருக்கு. ஆமாம்மா. ராமகிருஷ்ணா அம்மா எப்படி நடந்துக்கிட்டாலும் அவகிட்ட? அந்த அத்தையும் மாறிட்டாங்களாமா. என்ன திவ்யா சொல்லுதே? ஆமாம்மா, அத்தையும் மாமாவும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அப்பா அம்மா நினப்பே வராத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்களாம். என்னடி சொல்லுதே? உங்க அத்தை அந்த அளவுக்கு மாறிட்டா? ஆமாம்மா, வீட்டில் ஒரு கிழவி கிடக்கு, அந்த கிழவி தான் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்கு அப்படின்னு சொன்னாங்க. உங்க பாட்டிக்காரியா? ஆமாம்மா, அந்த அக்காவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குமா. அவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே பாட்டி எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியே போனாங்கங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியுமாமா. என்ன திவ்யா சொல்லுதே? ஆமாம்மா. ஆ, அவன் சொல்லியிருப்பான். யாருமா?
ராமகிருஷ்ணா தான் சொல்லியிருப்பான்.
இல்லைம்மா, நானும் அப்படி நினச்சி தான் கேட்டேன். அவங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு.
புத்திசாலியான பிள்ளை தான் போல.
ஆமாம்மா.
புத்தி இருந்து எதுக்கு இவனை போய் தேர்ந்தெடுத்திருக்காளே?
அவங்களுக்கு என்னம்மா குறை? அவங்க தான் நல்லா பார்த்துக்கிறாங்களே. அந்த அக்காவை உள்ளங்கையில் வச்சு தாங்குறாங்க. ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் அவங்ககிட்ட கேட்டு கேட்டு தான் செய்தாங்க. எப்படி பார்த்துக்கிறாங்க தெரியுமா?
என்னடி உன் அத்தம்மாவோட பத்தி இப்படி பெருமையா பேசுற?
நான் பார்த்ததை சொல்கிறேம்மா. அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு தாம்மா சொல்கிறேன். அவங்க ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தாம்மா கோயிலுக்குன்னு வெளியே வந்திருக்காங்களாம். அந்த அக்கா சாப்பிடாம வந்துட்டாங்களாம். அதுக்கு உடனே அவங்க ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கி கொடுக்க போனாங்க. என்னையும் கூப்பிட்டாங்க.
ஆ, நீ போனியா?
இல்லைம்மா, நான் தான் இங்கேருந்து சாப்பிட்டு தானே போனேன், வேண்டான்ட்டேன். அதனால ஒரு டீ மட்டும் வாங்கி தந்தாங்க கோயிலுக்கு வெளியே. அப்புறம் எனக்கு காலேஜுக்கு வர நேரமாச்சா, அதாம்மா அங்கேருந்து நான் போயிட்டேன்.
சரிடி, நீ போய் கை கால் மூஞ்ச கழுவிட்டு வா. அம்மா டீ போட்டு வச்சிருக்கேன், வந்து குடி வா.
சரிம்மா.
என்னக்கா அம்மா ஃப்ரெஷ்ஷாக சொன்னாங்க, நீ வந்து உட்காந்துருக்க?
சும்மா தாண்டி.
சும்மா உட்காந்துருக்கியா இல்ல அப்பாட ஒரு வழியா பொய்யெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு அப்படின்னு வந்து உட்காந்துருக்கியா?
இப்போ என்னடி நான் போய் சொல்லிட்டேன்?
போதும்க்கா, இந்த காவியா கிட்ட நடிக்காத.
ஏ என்னடி போய் சொன்னேன் இப்போ நான்?
ராமகிருஷ்ணா மாமாவை பார்த்த கோயில்ல அது உண்மைதான். ஆனா கோயிலுக்கு ஒத்தையில போனேன்னு சொன்னியே, அது பொய்.
அதான் உனக்கு ஏற்கனவே தெரியுமே நான் அவர் கூட தான் கோயிலுக்கு போனேன்னு. அதை எப்படி அம்மா கிட்ட சொல்ல முடியும்?
அது சரிதான். ராமகிருஷ்ணா மாமாவை பார்த்ததும் வினோத் மாமா என்ன சொன்னாங்க?
அதை ஏண்டி கேட்க?
என்னக்கா பிரச்சனை பண்ணிட்டாங்களா?
இல்லடி, ஏற்கனவே வினோத் கூட தான் படிச்சாங்களா அந்த அக்கா.
அப்படியா? என்னக்கா சொல்ற?
ஆமாடி. அதுக்கப்புறம் அந்த அக்காவோட ஹஸ்பண்ட் தான் ராமகிருஷ்ணா மாமான்னு தெரிஞ்ச உடனே வினோத்தால என்ன சொல்ல முடியும்? அப்புறம் அவங்க கூட அவங்க நார்மலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் தனியெல்லாம் போய் பேசினாங்க.
என்னக்கா சொல்ற? எப்ப பார்த்தாலும் முட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாடி, ஆனால் இன்னைக்கு அப்படி நடக்கல. அவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டாங்க. ராமகிருஷ்ணா மாமாவோட ஃபோன் நம்பர்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. அவ்வளோக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க.
சந்தோஷம்க்கா. இன்னைக்கு நீ காலேஜுக்கு போல தானே?
ஆத்தாடி, இவளுக்கு எப்படி தெரிஞ்சுது? யார்கிட்ட தப்பிச்சாலும் இவகிட்ட தப்பிக்க முடியாது போலயே.
ஆமா தானேக்கா?
யார் சொன்னா? நானும் காலேஜுக்கு போனேனே.
நீ ரொம்ப பொய் சொல்றக்கா.
இப்போ என்னடி போய் சொன்னாங்க?
உண்மையெல்லாம் தெளிவா பேசுற, ஆனா பொய்ன்னு வரும்போது தடுமாறுற பத்தியா?
எம்மாடி, இவ இவ்வளோ விவரமா இருக்காளே, இந்த விவரமெல்லாம் எனக்கு தெரியாம போச்சே. என்னடி தடுமாறுறாங்க இப்போ?
நீ சொல்ற சைஸை பார்த்தா நீ கண்டிப்பா காலேஜுக்கு போயிருக்க மாட்டே. அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போனீங்க தானே அவங்க கூட?
காவியா.
என்னக்கா சரியா சொல்றேனா?
யார் சொன்னா நீ சரியா சொன்னேன்னு? நான் லேட்டா போனேன்டி காலேஜுக்கு.
லேட்டா போனியா? எத்தனை மணிக்கு போனேன்? என்ன கிளாஸ் நடந்துச்சு?
ஏய் வாய் மூடி. உங்ககிட்ட சொன்னா அஞ்சாறு தெரிஞ்சிருமோ என்ன கிளாஸ் நடந்துச்சு என்ன யாதுன்னு?
நீ இப்படி மிரட்டினா நான் பயந்துருவானோ? அந்த மாமா கூட போய் எங்கேயோ சுத்திட்டு காலேஜுக்கு போயிட்டு வர டைம்ல கரெக்டா வந்துட்டு காலேஜுக்கு போனேன்னு என்கிட்ட பொய்யா சொல்ற?
காவியா, நான் உண்மையை தாண்டி சொல்றேன்.
நான் நம்ப மாட்டேன். யாருக்கிட்ட? இந்த காவியா கிட்டே வா. பொய்யா சொல்ற என்கிட்ட.
இப்போ எங்கடி போற?
நான் வெளியே போறேன்.
மெனக்கட்டி இதை கேட்கறதுக்கா வந்த?
ஆமா.
சுத்தம்.
பிறகு என்கிட்ட போய் சொல்ற?
இந்த கதை எனக்கு பிடிக்காது.
ஆ போங்க போங்க. ரொம்ப தான் யார்கிட்ட வேணாலும் தப்பிச்சிடலாம், யார்கிட்ட தப்பிக்க முடியாது. கிழவிகள் தான் குறைச்சல் கொடுக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே என்னன்னா இவ என்னைய பாடா படுத்துறா.
வந்துட்டா.
என்ன கிழவி, என்னை தேடிக்கிட்டு இருந்த மாதிரி வந்துட்டாங்க?
வந்துட்டு அதனால வந்துட்டேன்னு சொன்னேன். என்ன நான் தப்பா சொல்லிட்டேன்? வந்துட்டல்ல,
அதான் நான் வருவேனே, வராம எங்க போயிருவேன்?
நீ என்ன நிக்க? நீ உள்ள போமா. நீ போகலன்னா உன் புருஷனும் உள்ள போக மாட்டான்.
பிறகு என் புருஷன் நான் போனதுக்கு அப்புறம் தான் உள்ள போவான். உனக்கு என் வயிறு எரியுது?
வைத்தறிச்சலா? இதுல என்ன எனக்கு வைத்தறிச்சல்?
பிறகு ஏன் சொல்லி காட்டுதே?
நான் ஒன்றும் சொல்லலம்மா, நீ உள்ள போம்மா.
வழியில உட்காந்துட்டு உள்ள போனா எப்படி போறது?
கொஞ்சம் சுத்தி போகணும்.
அப்ப நீ நவள மாட்டே.
வயசானவா உட்காந்துருக்கேன், நான் நவளணுமாங்க?
உனக்கு ஒரு எக்ஸசைஸ் தர நவுளுன்னு, அதை கூட செய்ய மாட்டேன்.
எக்ஸசைஸா?
உடற்பயிற்சி கிழவி, கொஞ்சம் உடம்பு வளைச்சு நெளிச்சு இருந்தா தானே ஆரோக்கியமா இருப்ப.
இனிமே நான் ஆரோக்கியமா இருந்தா நான் எங்க போக போறேன்?
சரி எங்கேயும் போவாத, நவுண்டு உட்காரு.
நவள முடியாது.
பாத்தியா ராமகிருஷ்ணா உன் பாட்டியே என்கிட்ட வம்பு பண்றதே வேலையா வச்சிருக்கா.
ஏன் நீ வம்பு பண்ணலையாங்க? சும்மா இருக்க வாட்ட வந்து வம்பு பண்ணிக்கிட்டு நான் வம்பு பண்ணேங்க.
நீ தான் அங்க தள்ளி உட்கார பாட்டி, என் பொண்டாட்டி போறதுக்கு வழிய விடு.
நல்லா இருக்குல்ல கதை? உன் வாதி எப்படியோ கொஞ்சம் தள்ளி குடி போக கூடாதான். நான் இருக்க இடத்துல கூட தான் இங்கே போகலாம்.
அவ கேட்க மாட்டா, நீ அவளை இடிச்சு தள்ளி போட்டு போ கயலு.
அதைத்தான் செய்யணும் போல. திமிரு பிடிச்ச கிழவி வழியில உட்காந்துட்டு வம்பு பேசுறதை பாரு.
ஏன் நின்னுட்ட?
இங்க வழி எங்க இருக்கு ராமகிருஷ்ணா?
ஏன் என்னாச்சு?
எங்க இங்க வழி இருக்கு? அவ ஒரு பக்கம் கொண்ட ஒரு பக்கம் நின்றுகிட்டு இருக்கு. இங்கூட எப்படி போவ? அவளை குப்புற தள்ளி விட்டுட்டு தான் போக முடியும்.
அப்போ அதை செய்.
நல்ல புருஷன் தள்ளி விட்டுட்டு போவான்னு சொல்றான் பாரு. அவ சொல்லுதான்னுட்டு தள்ளி விட்டுட்டு போக சொல்றான். அவளுக்கு ஏத்த மாதிரி பேசியப்பா நீ.
பிறகு யாருக்கு ஏன் பேசுவேன்?
அதுக்கு நியாய தர்மம்னு ஒண்ணு இல்லையாப்பா? தள்ளி விட்டுட்டு போக சொல்ற.
பிறகு அவன் நியாயமா தானே கேட்டாங்க தள்ளி உட்காருன்னு. நீ தள்ளி உட்காராம வம்பு பண்ணிட்டு இருந்தா தள்ளி விட்டுட்டு போனு தான் சொல்லுவேன்.
நீ உள்ள போனியே, இப்ப ஏன் திரும்பி வந்த?
நான் எங்க போனேன் உள்ள? எனக்கு தான் போறதுக்கு வழியே கொடுக்கலையே நீ. அப்புறம் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதனால தான் திரும்பி வந்தேன்.
என்ன பேச போற? அப்படி என்ன விஷயத்த பேச போற?
உனக்கு வயசாயிட்டு தானே?
ஆமா,
பிறகு ஏன் இந்த மாதிரி குதிரவாளை போட்டுட்டாலே இதை? உன் வயசுக்கு தகுந்தபடி பின்னி போட்டுட்டு இருக்கக்கூடாது.
நான் குதிரவால் கட்டியிருந்தா உனக்கு என்ன?
எனக்கு பிடிக்கல, அதனால நீ நாளையிலேருந்து பின்னி போட்டுட்டாலே இதை.
எதுக்கு
எனக்கு பிடிக்கலன்னு சொன்னோம்ல.
உனக்கு பிடிக்கலன்னு நான் எப்படி மாத்த முடியும்? நான் சின்ன வயசுல இருந்து இப்படிதான் போட்டிருக்கேன்.
சின்ன வயசுலேருந்து நீ எப்படி வேணாலும் போட்டுட்டு போ. இப்போ பேரனுக்கு கல்யாணம் ஆயிட்டு பேத்தி அங்கே வந்திருக்கேன், நீ இன்னும் குதிரவாளி கட்டிட்டாலே இதை? எங்க அத்தை எவ்வளோ அழகா ஜட பண்ணி போட்டுட்டாலே இதை. அந்த மாதிரி பின்னிட்டு இருக்க முடியாது உன்னால. குதிரவாள் கட்டுதா குதிரவாள்.
நீ மட்டும் என்ன தலை எப்படி போட்டாலே? ஆம்பளை பிள்ளை மாதிரி கிராப் வெட்டிட்டாலே நல்லாவா இருக்கு?
நான் கிராப் கட்டியிருக்கேன்னு உன்ட்ட சொன்னா நாங்க எனக்கு கீழே விரிச்சு போட்டிருந்தா கசகசன்னு இருக்குமேனு தான் முடியை சுருட்டி வச்சுட்டு அலைவேன்.
எனக்கு தான் நீ வச்சுட்டு எனக்கு பிடிக்கல, நான் சொல்ல வேண்டியதே.
ஏ கிழவி, நான் சின்ன பிள்ளை, அதனால நான் இப்படி வச்சிருக்கேன். உனக்கு வயசு என்ன ஆகுது? இந்த மாதிரிலாம் குடும்பி போடாத, நல்லா இல்ல.
இது நல்லா இருக்க.
நல்லா தான் இருக்கு. நாளையிலேருந்து இந்த குடும்பி அவுத்துட்டு பின்னி போடுதேன், இல்லைன்னு வச்சுக்க
என்ன செஞ்சிருவ?
ஆ, வெட்டி போடுவேன்.
இல்ல என்ன அவ பாட்டு இப்படி பேசிட்டு இருக்காளே பாட்டியே, நீ பாட்டு கேட்டுட்டு நிக்க.
அவ சரியா தானே சொல்லுதா?
இல்ல பொண்டாட்டிக்கு ஒத்து ஊதணும் தான், அதுக்கு நியாயம் ஒண்ணு வேண்டாம் கூட. அவ நியாயம் இல்லாம பேசிட்டு இருக்கா, நீ ஒத்து ஊதிக்கிட்டு இருக்க.
என்ன நியாயம் இல்லாம பேசுனா? அவ கரெக்டா தானே பேசுதா? நானே ரொம்ப நாளா உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன், நான் தான் சொல்லல, அவளாவது சொல்லுதாலன்னு தான் சந்தோஷப்பட்டுட்டு நிக்கேன்.
இது ஒரு சந்தோஷமா? என் முடி வெட்டுதுன்னு சொல்லுது.
ஆ பிறகு சந்தோஷம் இல்லையாங்க?
நல்லா தாடி கேட்ட முடிதான்ப்பா. நீ என்ன உட்காந்துருக்காங்கண்ணே? வேலைக்கு போயிட்டு வந்தா நேரா ரூமுக்குள்ள போவ, இன்னைக்கு இங்க உட்காந்துட்டு இருக்க.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா?
அதுக்கு
அதான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படி சொல்லு.
நீ நவுண்டு உட்கார்ற வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் இங்க தான் உட்கார போறோம்.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் விடிய விடிய இங்கே இருங்க, நான் அவ்வளோ போறதுன்னா இல்ல.
கயலு, சம்பவம் செஞ்சிருவோமா?
செஞ்சிட வேண்டியதான் நினைக்கேன்.
என்ன செய்ய போறான்னு தெரியலையே. எந்திரிச்சிருவோமா? செல்லத்தாயி கெத்த விட்டுறாத.
என்ன செய்ய போறோம்னு தானே நினைச்சிட்டு இருக்க.
ஆமா, என்ன செஞ்சிருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை தூக்கிட்டு போய் வீட்டுக்கு வெளியே போட்டுருவோம். நாங்க வீட்டுக்குள்ள வந்து கதை கூட்டிடுவோம். நீ விடிய விடிய பணியில கடை.
ஏல அப்படி சொல்லுதாலே நீ பாட்டுக்கு இருக்கிய என்ன?
நானும் தானே அவ கூட சேர்ந்து செய்ய போறேன்.
நல்ல புருஷன் கொண்டாடிப்பா.
இப்போ நீ தூர போறியா இல்லையா? இல்ல நாங்க தூக்கிட்டு போய் உன்னைய வெளியே போட்டுட்டுமா?
எந்திரிச்சிருந்தப்பா.
ஆஹா, அந்த பயம் இருக்கட்டும். நீ வா ராமகிருஷ்ணா போவோம்.
சரி கயலு.
அப்புறம் கிளவி, முடிய பத்தி சொன்னது ஞாபகம் இருக்குல்ல?
என்ன சொன்ன?
நாளைக்கு நான் பார்க்கும்போது நீ முடிய பின்னி போடுத, இல்லைன்னா உன் முடி வெட்டுப்படும்.
என்னது முடி வெட்டுப்படுமா?
ஆமா பாட்டி.
நல்ல பிள்ளைகள், இவ்வளவு திமிரு இருக்கு பாரு. என் முடிய வெட்டுவேங்க. நான் இப்படி போடுறதா இவளுக்கு என்ன? நான் போட்டிருக்கிறது அவளுக்கு பிடிக்கலையா? பிடிக்கலன்னு நான் மாத்தணும்? நான் மாத்த மாட்டேன்.
அப்போ நாளைக்கு முடி வெட்டு போடுவோம்.
எம்மாடி, இவ வெட்டினாலும் வெட்டி விடுவா போல. இவ கண்ணில் படாம நான் இருந்து விடணும். அவ வேலைக்கு போறது வரைக்கும் வெளியே வரக்கூடாது.
ரூமுக்குள்ள வந்து வெட்டுவோம்.
இவன் எங்க இருந்து கேட்கான் இப்படி பேசுறான்?
வீட்டுக்குள்ள தான் இருக்கேன் பாட்டி. நீ பேசுறதெல்லாம் நல்லா கேக்குது. நீ மனசுக்குள்ள நினைக்கேன்னு சொல்லிட்டு சத்தமா பேசிக்கிட்டு இருக்க.
விளங்கும்.
சங்கரி,
வந்துட்டியாளா?
வீட்டை நல்லா காவல் காப்ப போலையே.
ஏன் இப்ப என்னாச்சு?
நான் வீட்டுக்குள்ள வந்து நிக்க, அது கூட தெரியாம இருந்து போனை பார்த்துக்கிட்டு இருக்க.
ஆமா, இங்க பொண்ணும் பொருளும் இருக்கு, அதை அள்ளிட்டு போயிருவாங்களேன்னு பயப்படுறதுக்கு.
இப்பவுமே ஆரம்பிக்காத, இப்போதான் வந்திருக்கேன்.
ஆமா, நேரத்தோட என்ன வந்துட்டியே? என் நேரம் 11 மணிக்கு தானே வருவியே?
ஆமா, 11 மணிக்கு தான் வருவேன்.
சவாரி இருக்க நேரத்துல இங்க வந்துட்டியேன்னா பிற சவாரி யாரு பாப்பா?
எங்க சவாரி வருது? அங்கன இருந்து காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா வீட்டுக்கு வந்துருமேன்னு தான் வந்தேன். நீ என்னன்னா ஏன் வந்தேன்னு கேட்க.
சரி வந்துட்டியே, இப்ப என்ன?
இடே, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன?
இன்னைக்கு சவாரியே இல்லை பாத்துக்க.
அதனால என்ன, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இருக்கும்.
அதாண்டே ஒருத்தன் சொன்னா,
ஆ, என்ன சொன்னா?
ஆட்டோல எல்லாம் முன்ன மாதிரி காசு பார்க்க முடியலையா,
ஆ,
சொந்தமா தொழில் பண்ணணும், அதுலதான் நல்ல வருமானம் பார்க்க முடியும்.
இதுவும் சொந்த தொழில் தானே?
ஆமாடி, ஆனா நமக்கு தேவையான வருமானம் வர மாட்டேங்குதுல்ல.
அதுக்கு என்ன சொல்ல வரியே?
அதான் காப்பி வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கேன்.
ஆ, எங்க போய்?
கன்னியாகுமரியில.
ஆ, திருநெல்வேலியில உமக்கு வியாபாரம் பண்ண முடியல, கன்னியாகுமரிக்கு போய் வியாபாரம் பண்ணணும் இங்கே.
ஏடே, அங்கதான் டூரிஸ்டுகள்லாம் வருவாங்க.
அவங்களாம் வந்தா என்ன?
அங்கதான் நல்ல வியாபாரம் இருக்கும். நம்ம சொன்ன விலை தான் வாங்கி குடிச்சிட்டு போயிட்டே இருப்பானுவன்.
உங்களை கூப்பிட்டான்னு இங்கே வந்து வியாபாரம் பாருங்கன்னு.
ஏடே அப்படி இல்லடே.
முதல்ல உங்களை உள்ளே விடுவானோல வியாபாரம் பார்க்க. என்ன போட்டு பேசுதியே? நான் என் தாலி அடமானம் வச்சு நீங்கள் ரிச்சா கேட்டியலன்னு வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ என்னன்னா எவனோ ஒருத்தன் சொன்னான்னு இந்த வேலையை அப்படியே போட்டுட்டு நீங்கள் என்னன்னா கன்னியாகுமரிக்கு போய் காப்பி விற்கணுங்கிய.
இல்லடே, அவன் சொன்னதும் சரிதானே. இப்ப எங்க ரிச்சால சவாரி வருது? அதான் காப்பி விற்கலாம்னு நினைச்சேன். ரொம்ப செலவாகாது. ஒரு 1000 ரூபாய்க்கு சைக்கிளும் ஒரு கேனும் தான் வாங்கணும் பாத்துக்க.
அப்புறம் தன்னால காப்பி உள்ள போட்டு தான் வச்சிருப்பாங்களாங்க. கேனோட காப்பியும் போட்டு தரானோலோ.
என்ன சுந்தரி பேசுத? நான் என்ன குடிச்சடிக்கிறதுக்கா கேட்டேன்? ரொம்ப செலவாகாது. ஒரு காப்பி கேனும் 1000 ரூபாய்க்கு சைக்கிளும் போதும் தானே சொல்றேன்.
1000 ரூபாய்க்கு சைக்கிளா? உங்க ஐயா தராராங்க 1000 ரூபாய்க்கு சைக்கிள். எந்த காலத்தில் இருக்கியே?
பழைய சைக்கிள் தான்.
பழைய சைக்கிள்னா சும்மா தருவானா 1000 ரூபாய்க்கு? இத்து போன டயர் தான் தருவானா 1000 ரூபாய்க்கு? ஆமா, உங்க மண்டை கழுவி விட்டவன் எவன்? நேற்று வரைக்கும் நல்லா தானே வேலை பார்த்துட்டு இருந்தியே, இன்னைக்கு வந்து வேற வேலை பார்க்கணும்னு சொல்லியே.
அவன் தான் சமூகம்.
சம்முகம் நொம்முகம்னுக்கிட்டு அவன் என்ன வேலை பார்க்கான்?
அவனும் ஆட்டோ தான் ஓட்டுதான்.
எத்தனை ஆட்டோ வச்சிருக்கான்?
3 ரிச்சா வச்சிருக்கான்.
அவன் கட்டுப்படி ஆகலன்னு சொல்லுதாம்லா. அந்த 3 ரிச்சாவையும் வித்துட்டு அவனை காப்பி வைக்க போக சொல்லுங்க. நீங்கள் ரிச்சா மட்டும் ஓட்டினா போதும், அதுலேருந்து வார வருமானம் நமக்கு போதும். சும்மா அவன் சொன்னா இவன் சொன்னான்னு இங்கே வந்து நிற்காதீங்க.
நம்ம நல்லதுக்கு தானே சொல்லுதான்.
அப்படி கட்டுப்படி ஆகலங்காமலா? அதுக்கு தான் சொல்லுதேன், அவனை முதல்ல வித்துட்டு போக சொல்லும். சுயமாவே யோசிக்க மாட்டியலா? அவன் சொன்னா அவன் சொன்னா அவன் சொன்னான்னுட்டு கண்டவன் பேச்செல்லாம் வந்து கேட்டு இங்கே வந்து சொல்லிக்கிட்டு எரிச்சலா வருதுல. எத்தனை வேலைக்கு தாவி இருக்கியே நமக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்காத வேலை கிடையாது. இன்னும் பிச்சை மட்டும் தான் எடுக்கல. அதையும் இன்னொருத்தன் எவனாவது சொன்னாம்னா பிச்சை எடுக்கிறதுல நல்ல காசு கிடைக்கும்னு அதையும் போய் எடுக்க போங்க. ஏன்னா அவன் சொல்லிட்டாம்ல.
என்ன சொல்ற? பிச்சை எடுக்கணுமா?
பிறகு அடுத்தவன் சொன்னதான் எதுனாலும் செய்வியல.
இந்த வீட்டுக்கு வந்தாலே நிம்மதி கிடையாது. அட்டு வறுத்துக்கிட்டே இருப்பா.
அட்டு வறுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்க போய் சோறாவது தரேன். நீர் பண்ணிக்கிட்டு இருக்க பாடுக்கு மற்றவனா சோறே தரமாட்டான்.
தரமாட்டாவே. என்ன நான் குடிச்சுல அழிக்கேன்.
உம்மட்ட ஒண்ணுமே பேச முடியாது. காலையில வேலையை பார்த்து போறோம். வியாபாரம் விவரம் பார்க்கணும்னு நினைச்சியே இந்த வீட்டுக்குள்ள இடம் கிடையாது. எவன் மண்டையை கழுவுனாலும் அப்படியே வந்து கேட்டுட்டு வந்து நிற்பாரு. சுயமா புத்தினே கிடையாது. நல்ல வேலை பார்க்காரு. அவன் சொன்னா இவன் சொன்னா அவன் சொன்னா இவன் சொன்னான்னு தானே வராரு. நெதமும் அப்படியே இருப்பாரு. ஒரு நாளைக்கு ஒரு நாள் திருந்த வேண்டாமாங்க. வாழ்க்கை பூரா இப்படிதான் இருப்பாரோ?
என்னமாச்சு?
உங்க அப்பா தான்.
அப்பா வந்துட்டாங்களா?
ஆமா ஆமா,
மாமனார் எடுத்துருக்காங்களா?
நான் என்ன புலம்பிக்கிட்டு வரேன்? நீ மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்காவளா இல்லை கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்திருக்காவளான்னு கேட்குற.
எனக்கு எது தேவையோ அது தானே கேட்க முடியும்.
சரி, நான் எதுக்காக புலம்புதம்னாவது கேட்கியா?
எனக்கு என்னம்மா தெரியும்?
நீ பெரிய பிள்ளை தானே.
கேட்டுச்சுமா, அதுக்கு என்னம்மா பண்ணணும்? அதான் அப்பாவை பற்றி உனக்கு தெரியுமே.
இப்படியே தான் வாழ்க்கை பூரா இருப்பாவளா?
அவங்க வெளியே போனால் இப்படி அடுத்தவன் பேச்ச கேட்காங்களான்னு தான் அவங்கள நான் வேலைக்கே போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதுலேயும் வருமானம் வரணும்லாமா? இப்போதைக்கு ரொம்ப வர மாட்டேங்கு. சரி வரும், பொறுமையாக இருக்கணும்.
அதுக்குள்ளே இவர் நம்மளை கொண்டு விடுவார் போலயே.
அப்போ அப்பா ஒன்றுமே வாங்கிட்டு வரலையா?
அவரே நல்லா சவாரி இருக்க நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டாரு. அதுக்கு நான் புலம்பிட்டு கிடக்கேன். நீ என்னன்னா அவர் எதுவும் வாங்கிட்டு வரலையான்னு கேட்க.
எனக்கு தேவைப்படுறது தானேம்மா நான் கேட்பேன்.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு வரல. இது மாம்பழ சீசன் ஆச்சே, ஏதாவது வாங்கிட்டு வருவாருன்னு தான் நானும் எதிர்பார்த்தேன். அவர் வெறுங்கையில வீசிட்டு வந்திருக்காரு, கன்னியாகுமரியில் போய் காப்பி விற்கணும்னு.
சரிம்மா, கோவப்படாத. அக்காக்கு வீடியோ கால் போடு, அந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டரையாவது பார்ப்போம்.
ஆமாம், அதுவும் சரிதான். அந்த குட்டி தேவதையை பார்த்தாலாவது அவர் பேசுனதை மறப்போம்.
ஆமாம் ஆமாம்.
அவன் ஆஃபீஸ் வேலை முடிஞ்சிருக்காதே.
ஆமாண்ணே, இருந்தாலும் அடிமா, அவள் எடுத்து பேசுவா. அவ செத்தியம் பிள்ளைய காட்டினா நல்லா இருக்கும்ல.
சரிடி, வீடியோ கால் பண்ணுறேன்.